Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அந்த என்ன சொல்கிறது, சாச்சனா வந்து மைக் போடாதனால முத்து வந்து டாஸ்க் பண்ணார் இல்லைங்களா? அதுக்கப்புறம் டாஸ்க் பண்ண அப்புறமா வந்து முத்துக்கும் சா தீபக்கும் முத்துக்கும் தீபக்கும் சாச்சனாக்கும் ஒரு பஞ்சாயத்து ஆச்சு. அதுக்கப்புறம் முத்து தனியாக கூப்பிட்டு போய் சாச்சனாவை வந்து உள்ளே அட்வைஸ் பண்ணுவார். ஸோ நான் அதை பற்றி பார்த்துட்டு தர்ஷிகா அன்ஷிதா அதை பற்றி பேசுவோம். ஸோ நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி தான் அந்த கண்டென்ட் போடுறேங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லாத்தையும் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஒரு சிலர் மட்டும் ஒரு சிலர் மட்டும் தான் பிடிக்கும். வெறும் லவ் கண்டென்ட் பார்க்கணும், இல்லை சாச்சனா விஷயம் பார்க்கணும், இல்லை முத்து பேசினது பார்க்கணும் அப்படின்னும் போது நான் அதை கண்டென்ட் கண்டென்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி போடுறேன். ஸோ ஒரு நாள் வீடியோவே பார்த்து ஒரு நாளோட எபிசோடே பார்த்தீங்கன்னா நான் நாலஞ்சு வீடியோவை தான் ஸ்ப்ளிட் பண்ணி போடுவேன். ஸோ யாருக்கு எந்த கண்டென்ட் வேணுமோ போய் பாருங்கள் அப்படிங்கிற வகையில். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் நம்ம தான் பேச போகிறோம். முத்து வந்து சாச்சனாக்கு என்ன அட்வைஸ் பண்ணார் அப்படின்னு. அவர் வந்து ஆக்சுவலாக அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, அவர் கரெக்டாக அந்த பொண்ணுக்கு புரிகிற மாதிரி தான் சொல்லுவார். ஆஸ் அ பிரதராக சொன்னாலும் சரி, அங்கே ஒரு கோ கண்டஸ்டண்ட்டாக சொன்னாலும் சரி, இல்லை அந்த பொண்ணு நம்பி பழகுற, அதாவது முத்து கூட தான் இப்போ அந்த பொண்ணு வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி அந்த ரிலேஷன்ஷிப்பில் க்ளோஸாக இருக்குன்னா அப்படி சொன்னால் அந்த பொண்ணு எடுத்துக்குமோ அப்படிங்கிற ஆங்கிளில் சொன்ன விதமும் சரி, அவர் சொன்னது கரெக்டு தான். பட் ஆனால் இந்த பொண்ணை எடுத்துக்கல. அதாவது என்னதான் சொன்னாலும் நம்மளுக்கு ஒரு புத்தி இருக்கும் இல்லைங்களா? அவங்க சரியாக சொல்கிறாங்களா தப்பாக சொல்கிறாங்களான்றது வேறு. ஆனால் அதை எடுத்துக்கணுமா எடுத்துக்க வேணாமா அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணுன்ற ஆங்கிளில் அந்த பொண்ணு ரொம்பவே தெளிவாக இருக்கும். யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்ல, எனக்கு தெரியும் நான் என்ன செய்கிறேன்னு. அது முத்துவே சொன்னாலும் சரி, இல்லை ஹோஸ்டே சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, எனக்கு நான் என்ன தோணுதோ அதை தான் செய்வேன் அப்படிங்கிறதுல அந்த பொண்ணு ரொம்பவே ஸ்டபனாக இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளே வந்து அந்த பொண்ணு இவ்வளோ தெளிவாக என்ன சொல்கிறது, தெளிவாக தைரியமாக தப்பு பண்ணலாம். ஆனால் வெளில அவுட் ஆஃப் the game வந்தப்புறம் சோஷியல் மீடியாலாம் பார்த்துச்சுன்னா எப்படி ஃபீல் பண்ணுன்னு தெரில, இல்லை ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடுமானோ எனக்கு தெரியல. அது அந்த பொண்ணுக்கான விஷயம், இல்லை அந்த ஃபேமிலி அதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அந்த பொண்ணு அந்த ஃபேமிலி பொறுத்தது. பட் ஆனால் உள்ள அந்த பொண்ணு இவ்வளோ ஆட்டிடியூட் காட்ட வேணாம், இவ்வளோ ஸ்டபனாக இருக்க வேணாம் அப்படிங்கிறத என்னோட பர்சனல் அட்வைஸும் கூட. பட் ஆனால் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கவா போகிறாங்க? ஓகே, முத்து என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். முத்து வந்து சொல்வார், சாச்சனா நீ வந்து சிரித்தது வந்து அவர் தப்புன்னு சொல்லலை தீபக்கு, நான் டா எனக்கு டாஸ்க் கொடுக்கும்போது நீ சிரிச்சது அந்த இடத்துல வந்து ஒரு சீரியஸான விஷயம் போயிட்டு இருக்கும்போது நீ சிரிச்சது வந்து அது பண்ணியிருக்க வேணாம், இல்லை பார்க்குறவங்களுக்கு அது தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும்ல, இப்போ ஆடியன்ஸ் பார்க்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும், வெளில இது தப்பாக போகும், உன்னோட ஆட்டிடியூடாவோ திமுறாவோ தான் இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டெரக்டாகவும் டேரெக்டாகவும் அதை மீன் பண்ணுவார். பட் ஆனால் அந்த பொண்ணு அதை எடுத்துக்கிற மாதிரியே இல்லை. இதில் இன்னொன்று என்ன சொல்வார்னா, அது அந்த பொண்ணு என்ன சொல்லலாம், இப்போ நான் டாஸ்க் பண்ணும்போது நீ சிரிக்கிற, நீ டாஸ்க் பண்ண நான் சிரிக்கல, அது மாதிரி கேஷுவலாக தான் நான் பண்ணேன், இதில் என்ன சிரிக்கக்கூடாதுன்னு அவர் எப்படி சொல் அவருன்னு கூட சொல்லலை, நீ நீன்னு ஒரு மாதிரி மரியாதை இல்லாமல் தான் தீபக்கா பேசின மாதிரி இருந்தது அந்த இடத்துல. அவருன்னு கூட சொல்லலை, அந்த அண்ணன் கூட சொல்லலை, எதுவுமே சொல்லலை. அது எப்படி நீ என்ன பேச சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், அது என்னோட இஷ்டம், நீ எப்படி என்ன சிரிக்கக்கூடாது, என்ன சிரிக்கக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை உனக்கு இல்லைல்ல அப்படின்னு ஒரு மாதிரி சொன்னது வந்து யாருமே மதிக்காமல் செய்யாமல் அந்த பொண்ணு இஷ்டமாக ஒன்று பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஓகே, இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போன சீசனில் விஷ்ணு கூட வந்து இவங்க வனிதா அக்கா பொண்ணு வந்திருப்பாங்க. எல்லாரும் நீ வா பொண்ணு பேசுகிறாங்க, ஒரு மரியாதையே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்றது விஷ்ணு எடுத்து வச்சிருப்பார் ஒரு இடத்துல. அதுக்கப்புறம் அது அந்த ஃப்ளோவில் அதுக்கப்புறம் அவங்களுக்குமே பழகிறோம், ஓகே. பட் ஆனால் ஒருத்தங்க அந்த பவுண்டரி செட் பண்ணும்போது அதை மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கிறது தான் ஒரு டிசிப்ளின். ஓகேங்களா? இந்த பொண்ணு வந்து எல்லாருக்கும் எல்லாரும் என்கிட்ட எப்படி இருக்கணும், பாசமாக இருக்கணும், இல்லை என்ன வந்து குழந்த மாதிரி ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள் பார்க்குற பட்சத்தில் மற்றவங்களுக்கும் இந்த பொண்ணு கொடுக்குற ரெஸ்பெக்டை கொடுக்கணும் அப்படின்னும் போது அங்கே யார் பவுண்டரி செட் பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த பொண்ணு ரெஸ்பெக்ட் பண்ணுறதில்ல. இல்லை இந்த பொண்ணுக்கிட்ட யார் நம்பி பழகுறாங்களோ அந்த பொண்ணு அவங்களுக்கும் இந்த பொண்ணு ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்டாக இருக்கிறது இல்லை. பட் ஆனால் என்னமோ ஒன்று ட்ராவல் பண்ணோம், பிக் பாஸ் கேமை எப்படியோ ஒன்று விளையாடி வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட வந்திருக்கான்னு தெரியல. ஸோ ஒரு சாதாரண கான்வர்சேஷன் கூட அந்த பொண்ணுக்கிட்ட பண்ண முடியல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கிற பட்சத்தில் முத்து வந்து இவ்வளோ க்ளீனாக வந்து நீ தப்பாக வெளில ப்ரொஜெக்ட் ஆவ, அதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும் போதுமே அது பார்க்குறவங்களோட பெர்செப்ஷன், அதை பற்றி எனக்கு இல்லை அப்படின்னு வந்து ஆடியன்ஸையும் ஒரு ஒரு லெவல் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாதிரி தான் அந்த பொண்ணு பேசினது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முத்து சொல்லிட்டாரு, அதாவது என்ன சொல்கிறது, தெரியாதவங்களுக்கும் பேசி புரிய வைக்கலாங்க, புரியாதவங்களுக்கும் பேசி புரிய வைக்கலாம். பட் ஆனால் எனக்கு தெரியும், எனக்கு புரியும், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல அப்படிங்கிறவங்க கிட்ட என்ன பேசினாலும் பேசின என்ன வந்து சொல்ல வந்தாலும் அது வேஸ்ட்டு தான் இல்லைங்களா? Total waste of time, waste of energy. So அதுதான் வந்து முத்துக்கு நடந்தது. அப்போ வந்து முத்து ஒரு ஒரு டைமுக்கு அப்புறம் வந்து சொல்லிட்டாரு, சரி ஓகே உனக்கு என்ன செய்யற நீ கிளியராக இருந்தால் அது உன்னோட கேம், உன்னோட இண்டிவிஜுவாலிட்டி, உன்னோட ஒரிஜினாலிட்டி, இது ஓகே தான். ஆனால் அதுக்காக நீ செ நீ செஞ்சது சரின்னு நான் ஒத்துக்கல அப்படிங்கிறதே அங்கே பாயிண்ட் பண்ணிடுவார். ஸோ வந்து நீ செஞ்சது தப்பு தான், ஆனால் அதை நான் சொல்ல வந்தேன், நீ அதையும் எடுத்துக்கல, ஸோ உன்னோட இஷ்டம், இதுக்கு மேலே நீ என்ன பண்ணுறங்கிறது உன்னோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கப்புறமாவது முத்து ஒரு ஸ்பேஸ் மெயின்டைன் பண்ணுவாரா சாச்சனா கிட்ட அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அவர் மைண்டில் அவர் வாரம் வாரம் ஒரு கேம் பண்ணிட்டுருப்பார் இல்லைங்களா? ஸோ அதை வச்சு பார்க்கும்போது அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜி கூட இது இதுவாக இருக்கலாம். ஏன்னா சாச்சனாக்கு வந்து ஹோஸ்டோட சப்போர்ட் இருக்குன்றதுனால அதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? இது ஒன்று போகுது. அதுக்கப்புறம் இங்கே தர்ஷிகா, அன்ஷிதா, அதுக்கப்புறம் வந்து விஷால், இது வந்து பவித்ராவும் ஃபஸ்ட்டு தர்ஷிகாவும் பவித்ராவும் பேசும்போது சொல்லுவாங்க, அதாவது இவங்க ஆல்ரெடி இவங்க ஃப்ரெண்ட்ஸு, பட் ஆனால் விஷால் நடுவில் வந்ததுனால இது ஏதோ ஒன்று இடிக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க அட்வைஸ் பண்ண வருவாங்க பவித்ரா, இவங்க கேட்குற மாதிரி இல்லை ஒன்று. அதுக்கப்புறம் ஆனந்தியோ பவித்ராவும் பேசுவாங்க, இந்த மாதிரி வந்து தர்ஷிகா அன்ஷிதா கிட்ட அன் தர்ஷிகா வந்து தர்ஷிகா அன்ஷிதா மேலே ஒரு விஷயம் இருக்குது, மேபி விஷால் கூட வந்து தர்ஷிகா பழகுனாலும் அன்ஷிதாக்கு அது பொசிட்டிவ்னஸ்ன்னு இவ ஃபீல் பண்ணுறாள், அதனால தான் ரெண்டு பேரும் சரியாக பேசிக்க மாட்டுறாங்களோ தர்ஷிகாவும் அன்ஷிதாவும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒன்று கிரியேட் பண்ணி பேசுவாங்க. இந்த இடத்துல ஓரா தான் ஆனந்தி பேசின மாதிரி இருந்தது. எப்பவுமே ஒரு பையனுக்காக ரெண்டு பொண்ணுங்க அடிச்சுக்குவாங்கல்ல அந்த மாதிரி அப்படின்னு ஒரு தப்பான ஒரு எக்ஸாம்பிள் அந்த இடத்துல பிக் பாஸ் ஷோவில் வந்து ஆனந்தி சொன்ன மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப தப்புங்க, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க ஆனந்தி, இது வந்து நீங்கள் என்ன ஏதுன்னு தெரியாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ வந்து இது வந்து கேர்ள்ஸ் எல்லாரையுமே மட்டம் தட்டுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அங்கே உள்ள நிஜமாவே அன்ஷிதா வந்து ஃப்ரெண்டாக தான் பழகுறாங்கன்றது ஒன்று இருக்குது. அன்ஷிதா வந்து இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, ஜாக்லின் எப்படி ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்களோ தர்ஷிகாக்கு நம்ம ஏதோ பேசி சரி பண்ணலாம் மச்சான் அப்படின்னு வந்து தர்ஷிகா கிட்ட சொன்னாங்களோ அந்த ஆங்கிளில் தான் அன்ஷிதாவும் வந்து விஷால் கிட்டேயும் பேசுகிறாங்க. ஏதாவது இருக்கா என்னடா என்ன போகுது உள்ள அப்படின்னு கேட்டாங்களே தவிர அன்ஷிகாக்கும் இந்த லவ்க்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு பொசிட்டிவ்னஸ் ஆக வேண்டிய அவசியமும் கிடையாது. பட் ஆனால் நீங்கள் இல்லாத ஒன்று கிரியேட் பண்ணி என்னமோ பேச ட்ரை பண்ணுறீங்க. இதில் பவித்ரா வந்து கிளியராக சொல்லுவாங்க, இல்லை தர்ஷி இது விஷால் வந்து அன்ஷிதா கிட்ட எப்படி பழகுறாங்களோ அப்படி தான் தர்ஷிகா கிட்டேயும் பழகுறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இது இவங்க ரெண்டு பேர் தான் இது போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க ரெண்டு கேர்ள்ஸும் அப்படின்றத பவித்ரா கிளியராக சொல்லுவாங்க. அந்த இடத்துல அன்ஷிதாலாம் கன்ஃபியூஸ்லாம் பண்ணிக்கல பவித்ரா, தர்ஷிகா தான் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. இப்போ கண்டென்ட்டுக்காக ஆனந்தி ஒன்று சொல்கிறாங்க, அதுதானே தவிர இந்த இடத்துல அதை கிளியர் கிளாரிட்டியோடு அனலைஸ் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா தர்ஷிகா தான். அன்ஷிதா கிளியராக தான் இருக்காங்க. அன்ஷிதா இதில் தேவையில்லாமல் தலையிட்டாங்களா அப்படிங்கிறத விட ஜாக்லின் எப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒன்று பண்ணாங்களோ அப்படி தான் அன்ஷிதாவும் பண்ண பார்த்தாங்க. மற்றபடி வந்து இதில் அவங்களுக்கான எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இதில் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்க இதுக்கப்புறம் ஜஸ்ட் லைக் இது வந்து தேவையில்லாமல் போய் அன்ஷிதா கிட்ட கேட்க போய் ஆனந்தியும் பவித்ராவும் கேட்க போய் அவங்க அழுது எமோஷ்னல் ஆகி ஆல்ரெடி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் நான் ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கேன், இப்போ நான் இங்கே கேம் ஆட வந்திருக்கேன், எனக்கு எதுக்கு இது அப்போல்லாம் சொன்னதெல்லாம் ஒரு தேவையில்லாமல் ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ண மாதிரி தான் அது. இந்த இடத்துல ஆனந்தி இது ஓவர் எக்ஸாகரேட் பண்ணிட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. பவித்ராவும் வந்து ராணுவ பவித்ரான்னு வரும்போது அவங்க விஷயம் எப்படி அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியுமோ அது மாதிரி தர்ஷிகா விஷயமும் அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியும்னு இவங்க விட்டுறணும். தர்ஷிகா அவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா அன்ஷிதா கிட்ட நான் போன போட்டோன்ற மாதிரி தான் அன்ஷிதா கிட்ட பேசிட்டு இருக்கான்ற லெவல் சாச்சனா கிட்ட அவங்க ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. சுனிதா போனப்புறம் அந்த பொண்ணு தனியாக இருக்கும்னு போய் டெய்லி அவளுக்கு குட் மார்னிங் சொல்லணும்னா எனக்கு அவசியம் இல்லை, நான் குட் மார்னிங் சொல்லி ஹக்லாம் கொடுக்குறேன் அப்படின்னும் போது நீங்கள் போன போட்டோன்னு யாருக்குமே அந்த அந்த அக்கறை காட்டணும்னு அவசியமே இல்லை. ஒரு புரிதலோட தான் எல்லா அக்கறையுமே எல்லா ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்புமே பார்த்தீங்கன்னா அது எது ஃப்ரெண்ட்ஷிப்பு ரிலேஷன்ஷிப்பு என்ன சொல்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு அண்ணன் தங்கச்சி பாண்டிங் எல்லாமே அந்த வீட்டுக்குள்ளே ஒரு புரிதலோட வந்தால் தான் அழகாக இருக்குமே தவிர ஃபேக்காக வந்தால் புரிதலோட வந்தால் தான் அழகாக இருக்குமே தவிர ஃபேக்காக வந்தால் அது சரியாகவே இருக்காது. சாச்சனா கிட்ட தர்ஷிகா சொன்ன விஷயம் அப்படி தான் இருந்தது. அவங்க ஒரு கான்ஃபிடன்ஸ்லையும் இவங்க போனால் போட்டோன்னு எல்லாரையும் அக்செப்ட் பண்ணி பழகுற மாதிரி எல்லாரும் கூட இவங்க ஈஸியாக மிங்கிள் எல்லாரும் கூட இவங்க ஈஸியாக ஈஸியாக மிங்கிள் ஆகலாம். பட் ஆனால் அவங்க வந்து உங்களை எந்த ப்ரையாரிட்டியில் வச்சுருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஸோ அதை நீங்கள் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ வந்து இதில் எது எப்படின்னு எனக்கு தெ சொல்ல தெரியல கைஸ். இது தேவையில்லாமல் ஒரு கண்டென்ட்டுக்காக இவங்க என்னமோ ஒன்று காம்ப்ளிகேட் பண்ணுறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இதில் அன்ஷிதா தேவையில்லாமல் அழ வச்சாங்கன்றது ஒரு விஷயமா இருக்குது. கேம் ஆட வந்தவங்கள நீங்கள் போட்டு குட்டையை குழப்பின மாதிரி இருக்குது. ஆனந்தியும் வந்து இதில் வந்து ஓவர் எக்ஸாக்ரேட் பண்ணி விட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த கண்டென்ட்டும் இல்லை. இப்போ இந்த கண்டென்ட்டை வச்சு அவங்க வந்து ப்ரொமோவில் வரலாம், இல்லைனா நாமினேஷன் ப்ராசஸ்லேருந்து தப்பிக்கலாம், இல்லை ஓட்டிங்கில் ஃபஸ்ட்டு வந்துடலாம் நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஆனந்தி இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, ஜனங்க முழிச்சிக்கிட்டாங்க. எப்போ இண்டிவிஜுவல் கேமுன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி உள்ளே வந்துடுச்சோ, பிக் பாஸ் கொடுத்துட்டாரோ, இதுக்கு மேலே நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு, ஒழுங்காக கேம் ஆடுற வழியை பாருங்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது கைஸ். Thank you.